Thanjavur தமிழ்ச்சங்க அன்பர்கள் அத்துணை பேரையும் வணங்கி வாழ்த்துகிறேன். நண்பர்களே, இன்றைக்கு நாம் பேசக்கூடிய பொருண்மை நாகப்பட்டினத்தில் அமைந்திருந்து அருமையாக மக்கள் பணியினை ஆற்றி வந்த காத்தான் சத்திரம் என்ற அந்த சத்திரத்தை பற்றிய சில குறிப்புகளை உங்களிடையே பகிர்ந்து கொள்ளுகிறேன். நண்பர்களே, வரலாற்று காலம் தொட்டே நம்முடைய தமிழகம் மட்டுமல்ல, உலக சமுதாயத்தின் எந்த பகுதியை எடுத்தாலும் மக்கள் அங்கும் இங்குமாக அலைந்து திரிந்த அல்லது பயணம் மேற்கொண்ட அல்லது புனித பயணங்களாக அதனை மாற்றிக்கொண்ட, வணிக பயணமாக மாற்றிக்கொண்ட ஒரு சூழலை நாம் பெருவழிகளிலே காணுகிறோம். அதற்காகவே அவர்கள் பெரும்பான்மை பயன் கொண்ட அந்த பெருவழிகள், ராசராச பெருவழி என்பது போன்ற அந்த பெருவழிகளை எல்லாம் கல்வெட்டுக்களிலேயும் நாம் காண கிடைக்கிறோம். அந்த நிலையிலே நாம் கண்டு வியந்து போன ஒரு நிலை என்னவென்றால், அன்றைய சமுதாயத்தில் அன்றைக்கு பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு இடப்பெயர்ச்சி அவர்களை மேற்கொள்ளுகின்ற பொழுது வணிகத்தின் பொருட்டோ அல்லது வேறு காரணங்களால் பயணங்கள் மேற்கொள்ளுகின்ற பொழுதோ, நெடுந்தொலைவு பயணங்களாக அவர்கள் மேற்கொள்ளுகின்ற பொழுது இடையிலே அவர்கள் தங்கி இளைப்பாரி வேண்டிய உணவு மற்றும் உறையுள் அவற்றையும் பெற்று பிறகு தம்முடைய பயணத்தின் நோக்கத்தை நிறைவேற்றி வந்த ஒரு சூழலுக்கு அடிப்படையாக இருந்த ஒரு பொது இடமாக, பொதுமக்களின் பயன்பாட்டிற்குரிய இடமாக, ஊருக்கு சற்று புறம்பாக சத்திரங்கள் என்ற ஒரு பெயரிலே அந்த விடுதிகளையெல்லாம் அன்றைக்கு அமைத்து அவர்கள் பயன் கொண்டார்கள் என்பதனை நாம் தெளிவாக தெரிந்து கொள்கிறோம். அது பல்லவர் காலமாயினும் சரி, சோழர்கள் காலமாயினும் சரி, பாண்டியர்களுக்காயினும் சரி, சேரர்களுக்காயினும் சரி, பொதுவாக உலகம் முழுவதும் இதுபோல இந்த பப்ளிக் பில்டிங் என்கின்ற நிலையிலே பொதுமக்கள் பயன் கொள்ளக்கூடிய தன்னுடைய பயணங்களின் இடையிலே அவர்கள் தங்கி இளைப்பாரி பயன் கொண்டு பிறகு தம் பயணத்தை தொடர்ந்து நிறைவேற்றி மீள்வதற்கான ஒரு வழிவகையினை செய்து கொடுத்தது இது போன்ற சத்திரங்கள் என்பதனை நாம் அறிவோம். அத்தகைய சத்திரங்களிலே நாகப்பட்டினத்திலே இருந்த ஒரு சத்திரத்தை பற்றி மிக மிக அருமையாக காளமேக புலவர் என்ற 16ஆம் நூற்றாண்டு கவிஞர், தமிழ் கவிஞர், அவரை வம்பு கவிஞன் என்றும் சொல்லுவார்கள், கொம்பக் கவிஞன் என்றும் சொல்லுவார்கள், கம்பனை மிஞ்சிய கவிஞன் என்றும் சொல்லுவார்களே, அதுபோல தமிழை ஆட்சி செய்த ஒரு பெருமகன் அந்த காளமேக புலவன் அந்த நாகப்பட்டினத்து சத்திரத்தை பற்றி ஒரு பதிவினை மிக தெளிவாக செய்திருக்கிறார். அந்த பாடல் இதோ நான் சொல்லுகிறேன்.
கத்து கடல் சூழ் நாகை காத்தான் தன் சத்திரத்தில் அத்தமிக்கும் போதில் அரிசி வரும், குற்றி உலையில் இட ஊரடங்கும், ஓர் அகப்பை இலையில் இட வெள்ளி எழுமே என்று அந்த பாடலை அவர் வெண்பா அமைப்பிலே பாடியிருப்பார். மிக அருமையான ஒரு பாடல். கத்து கடல் சூழ் நாகை என்று நாகப்பட்டினத்தினுடைய இயற்கை சூழலை அவர் அந்த இடத்திலே வருணிக்கக்கூடிய 16ஆம் நூற்றாண்டு நிலவியல் இயற்கை என்பது இன்றைக்கு சற்று மாறி இருந்தாலும் கூட 16ஆம் நூற்றாண்டிலே அந்த நாகப்பட்டினம் என்ற அந்த ஒரு மேட்டு நில பகுதி, மணற்சாரி மிகுந்த ஒரு பகுதியை முப்புறங்களிலே மட்டுமல்ல, முப்புறங்களிலே கடல் சூழ்ந்திருந்து அதனுடைய மேற்கு புறத்தை அந்த பேக்வாட்டர்ஸ் என்று சொல்வார்களே, கழிகள், அந்த உப்பு நீர் கழிகள் சூழ்ந்திருந்தன என்பதற்கு இன்றளவும் அதனுடைய சுவடுகளை தேடி பார்த்தால் நீங்கள் கண்டறியலாம். இன்றைய நாகப்பட்டினத்திற்கு உள்ளே நீங்கள் தஞ்சையிலிருந்து உள்ளே நுழைகின்றீர்கள் என்று சொன்னால் அந்த பகுதியிலே ஒரு உப்பனாறு ஓடி வரும். அந்த உப்பனாறு நாகப்பட்டினத்தினுடைய அந்த நாகூர் எல்லை வரையிலே சுற்றி படர்ந்து அது ஒரு எல்லையாக இருந்தது என்பதனை இன்றளவும் நாம் நன்றாக உணர முடியக்கூடிய ஒரு பதிவினை காளமேக புலவர் கத்து கடல் சூழ் நாகை என்றே சொல்லுகிறார். எனவே அது ஒரு தீவு போல இருந்திருக்கிறது. இருந்தாலும் கூட ஆங்காங்கே பெருவழிகளின் தொடர்பும் வடக்கேயும் தெற்கேயுமாக மேற்கிருந்தும் கிழக்கிலிருந்தும் நாம் தொடர்பு கொள்வதற்கும் ஒரு சாதனமாக அவற்றையெல்லாம் நாம் கொண்டிருந்திருக்கிறோம் என்பதற்கு ஒரு பதிவு இருக்கிறது. நாகப்பட்டினம் என்பதனுடைய அந்த வரலாறு பிளைனி போன்ற எரித்ரயன்சி போன்ற அந்த அயல்நாட்டு குறிப்புகள், சங்ககாலத்தை சார்ந்த அந்த குறிப்புகளிலே கூட அயலவர்களினுடைய வணிக பயன்பாட்டிற்காக பெரிதும் உதவியதாக நாகப்பட்டினம் துறைமுகத்தை சொல்லுவார்கள். பௌத்த வரலாற்றிலே அதே போல அந்த அசோகனுடைய மகளும் மகனும் இங்கே வருகை தந்த பொழுது இங்கே ஒரு சில பௌத்த ஒரு மடாலயங்களை அவர்கள் நிறுவி செல்வதற்கு வழிவகை கண்டார்கள் என்பதற்கும் சில குறிப்புகள் நாம் காண முடிகிறது. அதனால் சங்ககாலத்திற்கு முன்பிருந்தே நாகப்பட்டினம் என்பது ஒரு பழமையான ஒரு தமிழ் நகரமாக, தமிழகத்து நகரமாக, சோழர்களின் துறைமுக பட்டினமாக அது விளங்கிற்று என்பதனை பிளைனினுடைய அந்த குறிப்புகளிலே அது நெகபடோம் என்ற நிலையிலே குறிக்கப்பட்டு இன்றளவும் அது மாறாத நிலையிலே இருந்து வருவதை நாம் அறிகிறோம். எனவேதான் அந்த நாகப்பட்டினத்தினுடைய வளமையான வணிக செல்வாக்கு மிகுந்த கடற்கரை துறைமுக வளமையினை அறிந்த அயலவர்கள், போர்ச்சுகீஸ், டச்சுக்காரர்கள், பிறகு ஆங்கிலேயர்கள், பிரெஞ்சுக்காரர்கள் எல்லாம் அங்கே குடியேறி அந்த வணிகத்தை 19ஆம் நூற்றாண்டினுடைய அந்த தொடக்க பகுதி வரையிலே அல்லது 20ஆம் நூற்றாண்டின் தொடக்க பகுதி வரையிலே கூட அவர்கள் நிகழ்த்தி வந்ததற்கு சான்றுகள் அங்கும் எங்குமாக எங்கும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல தொல்லியல் எச்சங்கள் மிகுந்த ஒரு சூழலை கொண்டு நாகப்பட்டினம் திகழ்ந்து வருகிறது. அங்கே இருக்கக்கூடிய அந்த மலையீஸ்வரர் கோயில் என்பதும் நாகை காரோணம் என்கின்ற அந்த நீலாயதாட்சி உடனுறை காயாரோகணீஸ்வரர் கோயிலும் மிகவும் பிரசித்தி பெற்றவை. அதே போல சட்டநாதர் கோயிலும் நாகநாதர் சுவாமி கோயிலும் எல்லாம் மிக மிக பழமையான ஒரு கற்கோயில்கள். அந்த கற்கோயில்கள் சொல்லக்கூடிய வரலாறெல்லாம் நாகப்பட்டினத்தினுடைய வரலாறு மட்டுமல்ல, சோழ பேரரசினுடைய வரலாற்றையும் மிக மிக உறுதியாக எடுத்து சொல்லக்கூடிய ஆற்றல் வாய்ந்தனவாக இருக்கின்றன. அத்தகைய வரலாற்று சிறப்பு மிக்க நாகப்பட்டினத்திலே இருப்பதுதான் இந்த காத்தான் சத்திரம் என்பது. திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு என்ற நிலையிலே அயலகங்களுக்கெல்லாம் சென்று பெரும்பொருள் ஈட்டி வந்த அந்த நகரத்து செட்டிமார்கள் என்கின்ற அந்த வணிக பெருமக்கள் சங்ககாலம் முதலாகவே நம்முடைய இலக்கிய பதிவுகளிலேயும் கல்வெட்டு பதிவுகளிலேயும் திசை ஐநூற்றுவர் என்ற நிலையிலேயும் நானாதேசிகள் என்ற நிலையிலேயும் குறிக்கப்படுவதையெல்லாம் நாம் அறிவோம். அந்த நிலையிலே ஒரு பெரும்பொருளை நாகப்பட்டினத்திலே வாழ்ந்து வந்த ஒரு பெருமகன் ஈட்டி இருந்திருக்கிறார். அந்த ஈட்ட பொருளை பொது பயன்பாட்டிற்காக மக்களுக்குரிய ஒரு அறச்செயலாக ஒரு சத்திரத்தை அமைத்து அங்கே வரக்கூடிய அந்த பயணிகளுக்கெல்லாம் உணவு மற்றும் உறையுளையும் தந்து அவர்கள் சற்று அந்த சிரம பரிகாரம் செய்து கொள்வதற்குரிய அந்த குளங்கள் இவற்றையெல்லாம் அங்கே படைத்து அவர்களுடைய வாகனங்களை நிறுத்துவதற்கும் வழிவகை செய்து தந்த ஒரு அறச்சாலையாக அந்த சத்திரம் விளங்கிற்று. அந்த சத்திரத்தை அதனை ஆக்கி தந்த அந்த அறவோன் காத்தான் செட்டியார் என்கின்றவருடைய பேரிலேயே காத்தான் சத்திரம் என்ற நிலையிலே பெயரீடு செய்து காளமேக புலவர் நமக்கு சுட்டி இருக்கிறார். அது இன்றைக்கு இருக்கக்கூடிய காடம்பாடி, அதாவது நாகப்பட்டினத்தினுடைய வடக்கு எல்லையாக வடக்கு பகுதியாக இருக்கக்கூடிய காடம்பாடி பகுதியை அடுத்திருக்கக்கூடிய பார்ப்பனச்சேரி பகுதியிலே இன்றளவும் அது கட்டுமானத்தோடு இருக்கக்கூடிய, ஆனால் அவ்வப்பொழுது திருப்பணியிலே சற்று விரிவாக்கம் அல்லது புத்தாக்கம் பெற்ற ஒரு வடிவத்திலே அது திகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு பாழடைந்த நிலையிலே அதனை சுற்றி இருந்த அந்த பொது பயன்பாட்டிற்காக அந்த அறவோர்கள் செய்து வைத்த அந்த நிலப்பகுதியெல்லாம் ஆக்கிரமிப்பிலே எப்படியோ சீர்குலைந்து இருக்கிறது. அந்த செயற்பாடுகளும் அங்கே எதிர்நோக்கி வரக்கூடிய பயணிகளுக்கு அவர்கள் ஏழையாயினும் சரி பணக்காரர்களாயினும் சரி அவர்களுக்கு வேண்டிய உணவினையும் தங்குமிடத்தையும் தந்து அவர்கள் குளிப்பது, பிற காரியங்களை மேற்கொள்வது போன்பதற்கெல்லாம் அந்த குளிக்கக்கூடிய அந்த நன்னீர் குளங்களையெல்லாம் அங்கே படைத்து தந்திருந்த அந்த வசதிகளெல்லாம் இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய கண் முன்னே அழிந்து வருகிறது. அந்த அருமை மிகுந்த ஒரு அந்த காத்தான் சத்திரம் என்பது அந்த அழிபாட்டு நிலையிலே இருப்பது மட்டுமல்ல, அதனுடைய தொடர்புடைய அறவோர்கள் நாகை நீலாயதாட்சி கோயிலுக்கு மேற்கு வீதியிலேயும் கூட அது போன்ற சில அறச்சாலைகளை நிறுவி அவர்கள் சத்திரங்களாக நிறுவி அதனை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு உரித்தாக்கி வாழ்ந்தார்கள் என்பதற்குரிய சான்றுகள் இன்றளவும் இருக்கின்றன. அத்தகைய அந்த சத்திரங்கள் முழு செயல்பாட்டிலே வருகின்ற பயணிகளுக்கு அவர்கள் தங்குமிடம் தந்து அவர்கள் தன்னுடைய குளியல் போன்ற அந்த வசதிகளை எல்லாம் செய்து கொள்வதற்கும் உணவு உண்பதற்கும் தங்கும் நாட்களுக்கும் உள்ளவர்களிடம் இலவசமாகவும் உள்ளவர்களிடம் சில காசுகளை பெற்றுக்கொண்டு செய்ததாகவும் இல்லாதவர்களிடம் முழு இலவசமாகவும் அந்த அறப்பணியினை அந்த அறவூர்கள் செய்து வைத்திருந்தார்கள் என்பதற்குரிய சான்றுகள் எல்லாம் இருக்கின்றன. அந்த நீலா மேலே வீதியிலே இருக்கக்கூடிய அந்த சத்திரம் இன்றைக்கு மிக மிக கேவலமான ஒரு நிலையிலே பாழ்பட்டு இருப்பதை கண்டு மனம் பதைக்கிறது. இத்தகைய வரலாற்று சுவடு மிக்க மரபு செல்வங்களை எல்லாம் பாதுகாப்பது அந்தந்த வட்டாரத்து மக்களாவது கொஞ்சம் உணர்வுகளுக்கு இடம் கொடுத்து மரபுகளின் மீது மதிப்பீடு தந்து காத்து வைத்து கொள்வது என்பது அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு நாம் செய்து வைக்கக்கூடிய உண்மையான வரலாற்று மாண்புகள், விழுமியங்கள், பெருமைகள் என்பதனை நாம் உணர வேண்டும். அதே பகுதியிலே தான் அந்த சத்திரத்தை அடுத்த எதிர்த்த சாரியிலே தான், அதாவது நீலாயதாட்சி திருக்கோயிலினுடைய வடக்கு வீதிக்கு இணையாக கிழக்கு மேற்காக ஓடித் திரிகின்ற ஒரு மற்றொரு தெரு இருக்கிறது. அந்த தெருவிலே தான் இந்த காத்தான் சத்திரம் என்ற அந்த சத்திரத்தினுடைய அந்த படைப்பாளர் அந்த அறவோன் 16ஆம் நூற்றாண்டிலே தன்னுடைய சுற்றத்தாரோடு வாழ்ந்திருக்கிறார். இன்றளவும் அந்த தெரு காத்தான் தெரு என்ற நிலையிலே அழைக்கப்படுவதை நாம் உணர வேண்டும். இந்த காத்தான் என்பது அந்த நெய்தல் நிலத்து மக்கள் காற்றினை தம்முடைய வழிபடு கடவுளாக கொண்டு வாழ்வியல் ஆதாரமாக கொண்டு வாழ்ந்த ஒரு நிலையை நமக்கு சுட்டுகிறது. அதனுடைய சிறப்பினை உணர்ந்த நிலையிலேதான் இன்றைய அளவிலேயும் கடலுக்கு உள்ளே செல்வதும் கடலிலிருந்து கரையேறுவதற்குமாக உதவி செய்யக்கூடிய அந்த காத்து என்கின்ற இயற்கை பேராற்றலை அந்த மக்கள் அந்த காற்று என்ற இயற்கை பேராற்றலை குறிப்பாக நெய்தல் நிலத்து மக்கள் பெரும்பான்மையாக போற்றி வழிபாடு செய்திருக்கிறார்கள். அதற்கு ஆண் வடிவத்திலே ஒரு வடிவமைப்பு செய்து வழிபட்டதும் பெண் வடிவத்திலே வழிபாடு செய்ததையும் நம்முடைய நாட்டுப்புற தெய்வ வரலாற்றிலே நாம் பறக்க காண முடிகிறது. ஆண் வடிவத்திலே இருக்கின்ற அந்த காற்றின் பேராற்றலை காத்தான் எனவும், அதே போல பெண் வடிவத்தில் இருப்பதை காத்தாயி எனவும் நம்முடைய மக்கள் வழிபட்டு வருகிறார்கள். அந்த காற்று அலைப்பிலே படகிலே பயணித்து கொண்டிருந்த அல்லது சிறு நாவாய்களிலே பயணித்த பெருமக்கள் அவர்களுக்கு அந்த தலை சுற்றல், வாந்தி அல்லது அந்த உயரம் எழும்பி கீழே அமிழ்ந்து போவது என்பதெல்லாம் இருக்கின்ற சூழலிலே தலை சுற்றல் என்பது வாராமல் இருப்பதற்காக தம்முடைய அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிறு பிள்ளைகளை கூட பழக்கி வந்ததன் ஒரு எச்சமாகத்தான் கரையிலே வைத்து அந்த பிள்ளைகளை பழக்கி வந்தது. அது போன்ற எச்சம்தான் இன்றைக்கு செடில் ஆடுதல் என்ற முறையிலே இன்றைக்கும் நாகப்பட்டினம் போன்ற அந்த கடற்கரை ஊர்களிலே இந்த பழக்கம் இன்றைக்கும் வழக்கமாக ஒரு திருவிழாவாக வழங்கி வருகிறது. நெல்லுக்கடை மாரியம்மன் கோயில் என்கின்ற அந்த கோயிலின் திருவிழாவிலே கோடை காலத்திலே மிக உயரமான அந்த ராட்டினம் என்பது போன்ற அமைப்பினை வைத்து அதிலே செடில் ஆடுதல் என்ற முறையிலே பிள்ளைகளை தலை அப்படியே முதுகு பகுதியிலே பிணித்து கொண்டு உயர எழுப்பி கீழே சுழற்றி அவர்களை பல்வேறு திசைகளிலே அசையச் செய்து அந்த செடிலாடுதலிலே அவர்களை பழக்கம் செய்கின்ற பொழுது காற்றின் அலைக்கழிப்பிலே கடல் அலைகளின் மீது அவர்கள் எந்த நிலையிலே பயணித்தாலும் கூட தலை சுற்றல், வாந்தி போன்றவை வாராது இருப்பதற்கான வழிவகையை கண்ட ஒரு பயிற்சி நிலையாகவே அந்த செடில் ஆடுதல் என்பதனை அந்த நெய்தல் நிலத்து மக்கள் தம்முடைய வழக்காராக பழக்க வழக்கங்களிலே ஒன்றாக கொண்டு இன்றைக்கு திருவிழாவாக அதனை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் காண முடிகிறது. நண்பர்களே, அதுபோல இயற்கையோடு இயைந்த ஒரு பெருவாழ்வினை கடல் அலைகளின் மீதாகவும் காற்றின் துணையோடும் கொண்டு பெரும் பொருளை அயல் நாடுகளிலே சென்று வணிகம் செய்து ஈட்டி வந்த பெருமக்கள் வாழ்ந்த அந்த அந்த நாகப்பட்டினத்து அரைசு விழை திருவிற் பரதர்மலிந்த பயங்கெழு மாநகர் என்று சிலப்பதிகாரம் சுட்டுகின்ற அந்த வணிக பெருமக்கள் இது போன்ற அறச்சாலைகளையும் நிறுவி சத்திரங்களாக நிறுவி அதிலே பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு உரித்தாக்கி மகிழ்ந்த ஒரு செய்தியை நாம் அறிய வேண்டும். அத்தகைய வரலாற்று சிறப்புமிக்க அந்த நாகப்பட்டினத்து காத்தான் சத்திரம்தான் மிக மிக அருமையான ஒரு பாடலாக காளமேக புலவரினுடைய அந்த பதிவுகளிலே வந்திருக்கிறது. நண்பர்களே, அந்த பாடல் நிந்தாஸ்துதி என்பது போல பழிப்பதாகவும் அதே நேரத்தில் நேர்முகமாக வாழ்த்துவதாகவும் அமையக்கூடிய ஒரு பாடல். அந்த பாடலை நேர்முறையாக வெர்பல் மீனிங் என்று சொல்லுகிறோமே, சொல்லுக்கு சொல் நீங்கள் அந்த பொருள் உணர்கின்ற பொழுது அது அந்த சத்திரத்திலே உணவு படைப்பதிலே ஏதோ சிறு தாமதம் நடந்த ஒரு நிகழ்வினை இகழ்ந்து உரைப்பது போல தோன்றும். அதனையே உணர்ந்த அந்த மக்கள், அந்த அறச்சாலை உரியவர்கள் புலவரிடம் வேண்டிக் கொண்ட பொழுது அந்த பாடலை அப்படியே பாடினாலும் அது வாழ்த்தாகவே அமையும் என்பது போன்ற ஒரு பொருளையும் அவர்கள் சொல்லி, அப்பொழுது எதிர்மறையாகவும் நேர்முறையாகவும் ஒரே நேரத்தில் பொருள் தரக்கூடிய ஆற்றல் வாய்ந்த நிலையிலே தமிழை தம்முடைய ஆளுமையால் கையகப்படுத்தி அந்த நாகப்பட்டினத்து காத்தான் சத்திரத்தை பற்றி காளமேக புலவர் பாடியிருக்கிறார் என்பதை அறிகின்ற பொழுது மனம் நெகிழ்கிறது. அந்த நாகப்பட்டினத்தில் செயல்பட்டதை எதிர்மறையாக பொருள் கொள்ளுவதற்கு உரிய வகையிலே காளமேக புலவர் அங்கே தாமே வந்து தங்கினார். அப்பொழுது அங்கே இருந்த சிறுவர்கள் உள்பட நாக்கு தமிழ் உரைக்கும் நன்னாகை என்று அவர் பாராட்டும் பதிவும் செய்யக்கூடிய ஒரு நிலையிலே அந்த நாகப்பட்டினத்து மக்களிடையே தமிழ் என்பது மிக ஆற்றலோடு வழக்கத்தில் இருந்தது நம்முடைய மொழி என்பதனை அவருடைய பதிவிலே காணுகிறோம். அவர் தங்கியிருந்தார். மாலை பொழுதாயிற்று. அப்பொழுதுதான் நெல்லே அவர்களுக்கு உணவிடுவதற்கான அடிப்படை ஆதாரமாக நெல் கொள்முதல் செய்யப்பட்டு கொண்டு வரப்பட்டது. அது அந்த இரவு பொழுதிலே குற்றப்பட்டது. உரல் உலக்கையினாலே குற்றப்பட்டு அதிலிருந்து புடைத்து எடுக்கப்பட்ட அரிசி அதனை உலையில் இடுவதற்கு நடு சாமத்தையும் தாண்டிய நிலையிலே அந்த உணவாக்கம் என்பது சற்றேறத்தாழ விடியற்காலை பொழுதிலேதான் அந்த இலையிலே இடப்பட்டது என்பது போன்ற எதிர்மறை பொருளை அது தந்து, இவ்வளவு தாமதமாக இவர்கள் இங்கே இந்த செயலை செய்து வருகிறார்கள் என்று ஒரு பதிவினை பழிப்பது போல சொல்லுவது போல அது அமைந்திருந்தாலும் கூட அதனையே நேர்பொருளாக நாம் கொள்ளுவதற்கு அத்தமிக்கும் பொழுதிலும் கூட, அதாவது மாலை நேரத்திலே கூட நெல்லையை அவர்கள் அரிசியாக இல்லை என்றாலும் நெல்லையாகிலும் குற்றி அதனை உலையில் இட்டு வெள்ளை வெளேர் என்ற நிலையிலே தூய்மையான அரிசி சாதத்தை அந்த பசுமையான குறுந்தக இலையிலே, அதாவது நல்ல அந்த தலைவாழை இலையிலே இட்டு உணவிட்டு மக்களை மகிழ்வித்தார்கள். அத்தகைய அந்த உணவீடு என்பது, உணவு பகுப்பீடு என்பது ஒரு ஊரே திரண்டு வந்தாலும் கூட அந்த அறச்செயலை அவர்கள் நிறைவாக செய்தார்கள். அது எண்ணிக்கையிலே குறைவல்ல, எவ்வளவு பேர் வந்தாலும் அவர்களுக்கும் உணவளித்து சிறந்த ஒரு அறம். அந்த அறத்தினை பசிப்பினி மருத்துவர்களாக அந்த காத்தான் சத்திரத்து மக்கள் ஆற்றி வந்தார்கள் என்று அது புகழ்வதாகவும் அந்த பொருண்மை தந்து அந்த பாடல் மிக அருமையாக பதிவு பெற்றிருக்கிறது. அத்தகைய பெரும் சிறப்பு வாய்ந்த அந்த காத்தான் சத்திரத்தையும் அதே போல அவர்கள் வம்சாவளியில் வந்தவர்களே செய்து வைத்திருந்து அண்மை காலம் வரையிலே பெரும் சமுதாய பணிகளை, திருமணம், வேறு கூட்டங்கள் அல்லது அங்கேயே அன்ன தானங்கள் போன்றவையெல்லாம் நடைபெற்ற அந்த சத்திரம் இன்றைக்கு நாகப்பட்டினத்து நீலாயதாட்சி அம்மன் திருக்கோயிலின் மேற்கு வீதியிலே அமைந்து இன்றைக்கு மிகவும் பாழ்பட்ட நிலையிலே, புறக்கணிக்கப்பட்ட ஒரு நிலையிலே இருந்து வருவதையும் நாம் ஓரளவாகிலும் முயன்று கட்டி காத்து நம்முடைய தமிழ் மரபினை, நாகப்பட்டினத்தின் மரபு செல்வத்தை மீட்டெடுப்பதற்கு வழிவகை காண்போமாக என்ற நிலையிலே உங்களையெல்லாம் வேண்டி Thanjavur Tamil Sangathine சார்பிலே இவ்வேண்டலை முன்வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.